இவ்வளோ பிளவுஸ் என் கையில் பார்த்த உடனே நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே Guess பண்ணியிருப்பீங்க, இது உங்கள் ஸ்டூடெண்டோட ஒர்க் தான்ப்பா அப்படின்னு. கண்டிப்பாக எங்கள் ஸ்டூடெண்டோட ஒர்க் தாங்க. எங்களோட டெய்லரிங் ஸ்டூடெண்ட் சத்யா செம்மையாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிளவுஸு நல்ல ஒரு தாமரை பூவோட அழகான பேட்ச் ஒர்க் பைப்பிங்கோட ஸ்லீவ் வந்து செம்ம கிராண்டாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்த பிளவுஸ் வந்து பேக் சைடில் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை டிசைனில் நெட்டட் ஃபினிஷிங்கு. மெயினாக இதோட ஸ்லீவ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்லீவை. இது பார்க்குறதுக்கே ஒரு கேதரிங் மாதிரி லைட்டாக உள்ளே வந்து எலாஸ்டிக் கிடையாது. ஸோ அந்த ஸ்டிச்சிங்கே வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? ஸோ எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அவங்க கிளாஸ் முடிச்சுட்டு போகும்போது ஒரு எக்ஸ்பர்ட்டாக தான் வந்து இங்கேருந்து போகிறாங்க. ஏன்னா மோஸ்ட்லி இங்கேருந்து போகிற நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவில் போகிறாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து ஏனோ தானோன்னு தைச்சாலோ இல்லை ஃபினிஷிங் இல்லாமல் வந்து இங்கேருந்து முடிச்சுட்டு போனால் அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் ட்ரெயின் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அப்படின்னாலும் அவங்களுக்கு ரொம்ப அட்வான்ஸாக ரொம்ப ஃபினிஷிங்கோட எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணுறோம். ஏன்னா இப்போ நான்லாம் டெய்லரிங் கிளாஸ்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபினிஷிங் எல்லாம் வந்து யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம கிளாஸ் போகிற இடத்துல ஒரு ஸ்டூடெண்டா நீங்கள் டக்கு டக்குன்னு சிலபஸ் முடிச்சிங்களா, தூக்கி போட்டுட்டு அடுத்தது பண்ணுங்க, தப்பாயிருச்சா ஸ்டூடெண்ட்னா அப்படிதாம்மா ஆகும், அது அடுத்தடுத்த பிளவுஸில் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து கொண்டு போயிடுவாங்க. பட் நாங்கள் அந்த மிஸ்டேக் பண்ணுறதில்ல. எங்கள் ஸ்டூடெண்ட் ஒரு விஷயத்தை தப்பாக பண்ணால் பிரிங்க, பிரிச்சுட்டு ஃபினிஷிங் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு டிசைன் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அந்த பெட்டல் எல்லாம் எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க சரியாக ஃபினிஷிங்காக தைக்கிற வரைக்குமே அவங்கள வந்து அவங்க வந்து அடுத்த டிசைன் போகவே முடியாது. ஸோ அதனால தான் ஒரு டூ மந்த்ஸில் எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து இந்த அளவுக்கு அட்வான்ஸாக இவ்வளோ ஃபினிஷிங்காக முடிக்கிறாங்க. ஏன்னா டிசைன் மட்டும் முடிக்கணும் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு நம்ம அடுத்தடுத்தது போயிட்டே இருக்கலாம். ஆனால் நாங்கள் டிசைனோட சேர்ந்து எங்கள் சிலபஸோட சேர்ந்து அவங்களுக்கு ஃபினிஷிங்கும் வந்து சொல்லி கொடுக்குறோம். ஸோ அதனால தான் எங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஒர்க் எல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. நீங்கள்லாம் பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆகுறீங்க எங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஒர்க். ஸோ இதுவுமே ஒரு பேட்சு ஸ்லீவில் வந்து டபுள் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை போடும்போது இன்னும் ரொம்ப அழகாக தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நெக் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆனால் ஸ்லீவில் வந்து ஒரு பஃப் ஸ்லீவ் கொடுத்துட்டு அதில் ஒரு அழகான லேஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் இன்னைக்கும் நாளைக்கும், அதாவது அக்டோபர் ஒன்று ரெண்டு, மேபி இது நீங்கள் பார்க்கும்போது ரெண்டாம் தேதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு விஜயதசமி ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு கிளாஸ் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்குது. பட் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபோர் கிளாஸஸ் இருக்காது. ஸோ அட்மிஷன் மட்டும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். கிளாஸ் வரதுக்கு எங்களுக்கு இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் வேணும், இல்லை ஒன் மந்த் ஆகும்னா கூட நீங்கள் ஒரு ஹாஃப் அமௌண்ட் பே பண்ணி ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபருக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆயிருவீங்க.